Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி குறித்து ஒரு முக்கிய அறிவிப்பை தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் நான்காம் வாரத்திலிருந்து கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டது. அதிலிருந்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் வெளியூர் மற்றும் உள்ளூர்களில் பயணங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடும் வெயில் மற்றும் மழை காரணமாக பள்ளிகள் திறப்பு தேதியானது ஒத்தி வைக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஜூன் நாலாம் தேதி தமிழக அரசு மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான ஒன்பதாயிரம் மையங்களில் இந்த விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அனைத்துமே பள்ளிகள் நடக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மூன்று முக்கிய ரீசன்னால் பள்ளிகள் திறப்பு தேதியானது ஒத்தி வைக்கப்படுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்துள்ளது. வானிலை மாற்றத்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா முதலமைச்சர் அலுவலகத்திலேயே பார்த்திங்கன்னா வானி வானிலை பே மேலாண்மை குழு ஒன்று செயல்படுகிறது. அதோட அறிக்கையும் ப்ளஸ் தமிழக அரசோட இந்த மகளிர் உரிமை திட்டத்திற்கான முடிவுகளையும் பொறுத்து பள்ளிகள் திறப்பு தேதியானது அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க.